பாத்தியா காமம் பண்ணத?
பாத்திருக்கேன்.
செருப்பு பிஞ்சிரும்.
செருப்பு எனக்கும் இருக்கு கால்ல.
செருப்பு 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 எடுத்து.
கால்ல இருக்கிறது உன் மூஞ்சிக்கு வந்து.
Hi hello friends, welcome to Media Pix. இன்னைக்கு என்னங்க வேற லெவலில் டாஸ்க் எல்லாம் நடந்தது. டாஸ்க் சும்மா சூப்பரான டாஸ்க் ஒன்று வந்திருக்கு. என்னன்னா ஒரு குலுக்கல் முறையில் ஒரு கேள்விகள் கேட்கப்படும். மொத்த பேர் ரவுண்டாக உட்காந்து அவங்களாம் ஒரு அஞ்சு அஞ்சு பாயிண்ட் ஒரு காயின் கொடுத்தாங்க. ஒரு குழு ஒன்று கொடுத்து அந்த குழுக்குள்ள நிறைய வந்து கேள்விகளை எழுதி பிக் பாஸ் போட்டிருந்தாரு. யார் கேம் ஆரம்பிக்கணுமோ, அதாவது யார் வந்து கேட்கணுமோ அப்படின்றவங்க அந்த குழுவிலேருந்து ஒரு கேள்வி எடுத்து படிச்சு பார்த்துட்டு அதை அவங்க யார்கிட்ட கேட்கணுமோ அப்படின்னு நினைக்கிறாங்களோ ஒரு காயின் எடுத்து வச்சு அவங்ககிட்ட கேள்வி கேட்கலாம். இவங்களுக்கு பதில் தெரிஞ்சாலும் கேட்கலாம், தெரியலனாலும் கேட்கலாம். தெரியல கூட அதாவது நான் ஆட விருப்பம் இல்லைனா கூட அடுத்தவங்களை ஆட விடலாம். அப்படிதான் வந்து கேம் போயிருந்து சூப்பராக போச்சு. இந்த கேமில் பார்த்தீங்கன்னா அரோரா ஜெயிச்சிட்டாங்க. எனக்கு என்னமோ தோணுது மக்களே, கடைசி ஃபைனலில் வந்து பார்த்தீங்க ரெண்டு பேர் இருப்பாங்க, அதில் ஒருத்தர் அரோரா இருப்பாங்களோ அப்படின்னு தோணுது. ஏன்னா அரோராவை எப்போ அனுப்ப வேண்டிங்களே, வச்சு வச்சு கடைசி வரை ஃபைனலுக்கே கூட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு தான் தோணுது. என்ன பண்ணுறதுனே தெரியல. பிக் பாஸ் டீம்ல யாரோ ஒருத்தங்கிறாங்க போல. ஆனால் இந்த கேம் வந்து சூப்பராக ஆனாங்க. இது வந்து நாலேஜபிள் கேம். நிறைய கேள்விக்கு பதில் சொன்னாங்க. நிறைய கேள்விக்கு பதில் சொன்னா நிறைய பேருக்கு வந்து பதில் தெரியல அப்படின்னு தான் சொன்னாங்க. நிறைய பேருக்கு பதில் சொன்னாங்க, ஒரு சிலர் தான் சொல்லலை. நம்மளுக்கு அந்த மாதிரி தான், நம்ம ஒன்றும் அப்படி நல்ல நாலேஜான பசங்களாம் கிடையாது, நம்மளுக்கு ஓரளவு தான் தெரியும். ஸோ அதே போல தான் மற்றவங்க எல்லாருமே எல்லாம் வந்து பக்காவாக எல்லாம் தெரிஞ்சவங்கலாம் கிடையாது. ஸோ உள்ள வந்து நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க, பதில் சொன்னாங்க, மாற்றி மாற்றி போயிருந்து. ஆனால் இந்த கேம்ல ஜெயிச்சது அரோரா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேம்ல அரோரா வந்து ஒன்பது பாயிண்ட் வச்சு ஜெயிச்சிட்டாங்க. இப்போ அடுத்த டாஸ்க்ல வந்து யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த டாஸ்க்லயும் பார்த்தீங்கன்னா அரோரா தான் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது உண்மையா இல்லையான்றது வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு இது எனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி ஓகே தான். ஏன்னா இந்த ஃபினாலே டிக்கெட்டை வந்து ஜெயிச்சது வந்து அரோரா தான் சொல்லப்படுது. ஏன்னா அந்த அடுத்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார் டாஸ்க், அந்த கார் டாஸ்க்ல வீட்டுக்குள்ள இருந்து மொத்த பேரும் ஓடி போய் அந்த காருக்குள்ள ஏறி உட்காராங்க. அந்த கார் வந்து சின்ன கார் தான், அவ்வளோ பேர் வந்து உள்ள உட்கார முடியாது. அவ்வளோ பேர் உட்காரும் போது இடிக்க இடிக்க உட்காராங்க. ஆனால் அதுக்குள்ளேயே வந்து சண்டை வந்து சாண்ட்ரா வந்து விஜய் பார்வதி வெளியில் தள்ளிடுறாங்களா. அந்த சம்பவம்லாம் நடந்ததுக்கு அப்புறமா விக்ரம், அதுக்கப்புறம் வந்து கானா வினோத், சபரி எல்லாம் வெளியில வந்து அதை பத்தி பேசுறாங்க. ஸோ அவங்களாம் அந்த அந்த சம்பவத்துக்கு அப்புறம் வந்து அவங்களே இறங்கி வந்திருப்பாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டே இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் உள்ள உட்காந்துருக்கும் போது சபரி எல்லாம் வேற லெவலில் பேசியிருப்பாரு. சபரி கண்ட இந்த மாதிரி வந்து முன்னாடியே பேசியிருந்தாருன்னா சபரி கண்டிப்பா இந்த டைட்டில் வின்னர் அடிச்சிருக்காங்க. இந்த அதாவது கடைசி இந்த வாரத்துல வந்து பேசுறத சபரி வந்து முன்னாடி ஒரு நாலு வாரத்துக்கு முன்னாடி கமருதி எல்லாம் அப்பப்போ வந்து அந்த பொண்ணுங்கிட்ட பேசும்போது இப்படிதான் எகிரி எகிரின்னு பேசின்னு வருவான். அப்பெல்லாம் சபரி வந்து நின்று கேட்டிருந்தான்னு வச்சுங்க, கண்டிப்பா சபரி டைட்டில் வின்னர் ஈஸியாக அடிச்சிருக்காங்க. ரெண்டு பேருக்கு டஃப் காம்படிஷன் இருந்திருக்கும், கானா வினோத்துக்கும் சபரிக்கும். அதாவது சபரி இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக கேட்டிருந்தாங்கன்னா ஈஸியாக வந்து டைட்டில் வின்னர் அடிச்சிருக்கலாம். ஏன்னா கானா வினோத் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட நேச்சுரலாக வந்து ஒரு கேம் ஆடுறாரு. டஃப்பான கேம் எல்லாம் கிடையாது, ஒரு நேச்சுரல் கேம் ஆடுறாரு. ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு. அதனால தான் அவர் வந்து மக்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்குது. ஆனால் சபரி வந்து இப்போ கேள்வி கேட்கறான்ல, இப்போ காண்டாகி செம்ம டென்ஷன் ஆகி நீ பண்ணது தப்புடா அப்படின்ற மாதிரி மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசினாலா, இதை வந்து முன்னாடியே பேசியிருந்தான்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா டைட்டில் அவன் அடிச்சிருந்தாங்க. விட்டான். இந்த கடைசி வாரத்தில் பண்ற தொட்டு என்ன ஓட்டு மாறுமான்னு தெரியல. ஆனால் பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது. இந்த ஃபினாலே டிக்கெட் யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அரோரா தான் ஜெயிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அது கன்ஃபார்மாக இல்லையாட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்கு வந்த இன்ஃபர்மேஷன் அப்படிதான். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் தான் அந்த காருக்குள்ள இருக்காங்க. விஜய் பார்வதி, கமருதீனி, அப்புறம் அரோரா, சுபிக்ஷா, திவ்யா, இவங்க அஞ்சு பேர் தான் உள்ள இருக்காங்க. அப்படி இருக்கும்போது திவ்யாவோட தலையில வந்து விஜய் பார்வதி அது காலத்தை வைக்குது. என்ன திமிருன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இப்போ காலத்து உள்ள எல்லாருமே கேம் பிளே தான் ஆடுறாங்க. வேணும்ட்டே காலத்தை வச்சா இது வந்து விஜய் பார்வதி எந்த தைரியத்துல பண்ணுது எனக்கு தெரியல. உள்ள இருக்க அந்த கமருதினால, கமருதினா ரவுடியா உள்ள வந்து என்ன வேணா பண்றவானா, அடிச்சிட முடியுமா?
எங்களுக்கு ஒன்றும் புரியலைங்க. அந்த தைரியத்தில் விஜய் பார்வதி முன்னாடி இருக்கிறவங்க தலைமையில காலத்தை வைக்குது. அது என்ன ஆட்டிடியூட்னு தெரியல. இது கேட்டா நான் வந்து இது பேசுனேன் அதை பேசுனேன் அப்படி பண்ண இப்படி பண்ணன்றாங்க. ஒரு கேமுக்குள்ள இவ்வளோ பேர் பார்க்குறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் இருக்காதுங்க. நான் அதெல்லாம் தாண்டிட்டாங்க. இதுக்கு மேலே சொல்றதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. இதே தான் விஜய் சேதுபதி வந்து சொல்லுவார், நம்ம அவங்க கிட்ட கேட்கறதுக்கு எதுவுமே இல்லை, எதுவும் சொல்ல போறது அப்படின்ற மாதிரி தான் கேட்பாரு. ஸோ இன்னைக்கு நடந்த சம்பவத்தெல்லாம் பார்த்து இந்த வாரத்திலேயே அவங்க ரெண்டு பேரும் தூக்கி வெளியில போடணும். போட்டா சூப்பராக இருக்கும் கேமு. அடுத்த வாரத்தில் வந்து இவங்க இல்லாத ஒரு கேம் பார்க்கறதுக்கு நான் ஆசைப்படுறேன். உங்களுக்கு எப்படி தோணுது மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. கமருதீனுக்கு விஜய் பார்வதிக்கு முட்டு குத்திங்க வந்து கீழே கமெண்ட் பண்ணி டப்பு டப்பு டெலிட் பண்ணி விட்டுருவோம். ஆமா பாத்துங்க. ஏன்னா நீங்க பண்றதெல்லாம் ரொம்ப தப்பு. ஏன்னா அவங்க வந்து கேம் வந்து சரியா ஆடி ஒரு கேம் பிளேவா ஒரு கேம் பிளேயரா ஆடினாங்கன்னா ஒண்ணுமே பிரச்சனை இல்லைங்க. ஒரு கேமை கேமா ஆடுங்க. நாங்க கேமை கேமா தானே பாக்குறோம். இப்போ ரிவ்யூ பண்றது கேமை கேமா தான் ரிவ்யூ பண்றோம். உள்ள ஆடுற ஆட்டத்தை தானே ரிவ்யூ பண்றோம். அந்த மாதிரி கேமா ஆடுங்க. அதை விட்டு அந்த இடத்துல ஒரு பர்சனலை வச்சு அந்த உள்ளுக்குள்ளேயே ஒரு சண்டையை வச்சு பெருசா இப்போ சாண்ட்ராவெல்லாம் வெளியே தள்ளி அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு மாதிரி பேனிக் அட்டாக் வந்து அவங்க ஒரு மாதிரி பயத்தோட அழுதுக்குன்னு அதுக்கப்புறம் ஆனதுக்கப்புறம் அவங்கள ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருக்காங்க. ஒரு மாதிரி ஃபிக்ஸ் வந்து அப்படிலாம் சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் கேட்கறப்போ இல்லை அவங்க அவங்க பார்க்கும்போதோ ஒரு மாதிரி பதட்டம் வரதா இல்லையா, ஒரு பயம் இருக்குதா இல்லையா, அது சுத்தமா இல்லை அவங்களுக்கு. அதை அதை பண்ணுன்ற அந்த கில்ட்டும் இல்லை. அந்த மாதிரி தான் உட்காந்துக்கிறாங்க. அதனால தான் வந்து சபரி எல்லாம் சபரி விக்ரம் கானா வினோத்லாம் வேற லெவலில் பேசுற. கானா வினோத்லாம் நீ பண்ற தப்புடா, அவளை கூட சேர்ந்து நீ பண்றது பெரிய தப்புடா, இது இது வந்து சும்மா விடாதடா, நீ பண்றதெல்லாம் பெரிய பெரிய தப்புடா அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் கிட்ட போய் கானா வந்து தாறுமாறா பேசுறாரு. சபரி எக்ஸ்ட்ரீம் போயிட்டான். விக்ரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீ வெளில வாடா வெளில வாடா நீ வெளில வாடா, நான் கேமே இந்த கேமே வாடா, நீ வெளில வாடா பாத்துக்கலாம், என்ன பண்ணுவா பாத்துக்கலாம் வாடா அப்படின்ற மாதிரி கேட்கறான். எனக்கு தெரிஞ்சு இவங்க இப்ப ஆடுறாங்களா இப்ப பேசுறாங்களா இந்த நியாயமான பேச்சு இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு முன்னாடி சூப்பரா இதை பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. கமருதீன் கேட்டிருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் இவ்வளவு நாளைக்கு வந்து அங்க உள்ள சர்வேவே ஆயிருக்க மாட்டாங்க சுத்தமா. அவனால ஒரு ரெண்டு பாயிண்ட் அவங்க கிட்ட தொடர்ந்து நீங்க வச்சு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அவன் இருக்க மாட்டாங்க. இந்த அவனால பேச முடியாது. ஏன்னா நம்ம ஒரு ஒரு வாரம் பார்ப்போம்ல, விஜய் சேதுபதி கேட்பாரு, அந்த கேள்விக்கான பதிலே சொல்ல மாட்டான், அவன் ஏதோ ஏதோ பேச்சு கிடப்பான். அதே போல தான் அவனால பாயிண்டா வச்செல்லாம் பேச முடியாது. இவங்க வந்து அப்பயே வந்து கேட்டிருந்தாங்கன்னா கமருதீனா வாய முடியும் கப்பு சுப்புனாகி இந்த கேம்ல இருந்து வெளில போயிருப்பான். அதை விட்டு இப்போ வீக்கோட அதாவது இந்த கேமோட லாஸ்ட் வீக்ல வந்து இப்போ உட்காந்து பேசிக்கிறாங்க. இதை பார்க்கத்தான் நம்மளுக்கு வெறுப்பாகுது. ஸோ இன்னைக்கு நடந்த இந்த கேம் எல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு அப்படிதான் தோணுது, என்னடா இந்த மாதிரிலாம் கேம் ஆடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃபினாலே டிக்கெட்டு சீரியஸ்னஸே இல்லை. சரி நம்ம நம்ம என்ன பேசணும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அரோரா தான் ஜெயிச்சிட்டாங்க இந்த கேம்ல. இதோட அந்த ஃபினாலே டிக்கெட்டே வந்து ஜெயிச்சது அரோரா தான் சொல்றாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்களும் வந்து வெயிட் பண்ணி பாருங்க யார் ஜெயிக்கிறாங்க. உங்களுக்கு வந்து இப்போ டைட்டில் வின்னர் அடிச்சா யார் இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுது. ஏன்னா டைட்டில் வின்னர் யாரை சேஞ்ச் பண்ணணும்னு உங்களுக்கு தோணுதா அப்படின்னு தோணுச்சுன்னா மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய சப்போர்ட் யாருக்கு இருக்குது இந்த இடத்துல நீங்க உங்களோட சப்போர்ட்டை வந்து கொடுக்கணும். கண்டிப்பா கமெண்ட் பண்ணாத கமெண்ட் பண்ணுங்க. என்ன நடக்குதுன்ற பாக்குறவங்க வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பர் லைவ் அப்டேட்டோட உங்களை வந்து பாக்குறேன்.